இந்த செய்தியை வழங்குபவர்கள்
ரவி கலர்ஸ். இது ரவி டிபார்ட்மெண்டல் ஸ்டோரின் ஒரு அங்கம். Multi branded inner wears, kurti, tops, cotton pant, leggings, shawl, kids wears, Speedo swimming suits மற்றும் நைட்டிகள். பெண்கள் மற்றும் ஆண்களின் உள்ளாடைகளுக்கு என்றே ஒரு பிரத்யேக showroom. Ravi colours, Raja theatre signal அருகில், நேரு வீதி, புதுச்சேரி.
புதுவை தமிழக எல்லையான ஆரோவில் அருகே காவல்துறையினர் வாகன சோதனையில் பெங்களூருவில் இருந்து காரில் கடத்தி வரப்பட்ட 49 கிலோ தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களையும் காவல்துறையினர் பறிமுதல் செய்ததோடு 4 பேரை கைது செய்தனர். விழுப்புரம் வானூர் அடுத்த ஆரோவில் காவல் நிலைய எல்லைக்கு உட்பட்ட பைபாஸ் சாலையில் ஆரோவில் காவல்துறை ஆய்வாளர் தேவேந்திரன் தலைமையில் காவல்துறையினர் வாகன சோதனையில் ஈடுபட்டனர். அப்பொழுது கர்நாடக மாநில பதிவு எண் கொண்ட காரை சோதனை செய்தனர். அந்த காரில் 3 பேர் இருந்தனர். காருக்குள் அட்டை பெட்டிகள் இருந்தது. இது சம்பந்தமாக காவல்துறையினர் நடத்திய விசாரணையில் காரில் இருந்தவர்கள் முன்னுக்கு பின் முரணாக தகவல்கள் அளித்தனர். சந்தேகம் அடைந்த காவல்துறையினர் காருக்குள் இருந்த அட்டை பெட்டிகளை பிரித்து பார்த்தபொழுது அதில் தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்கள் இருப்பது மற்றும் பான் மசாலா பாக்குகள் இருந்தது தெரியவந்தது. அவர்களை காவல் நிலையம் அழைத்துச் சென்ற காவல்துறையினர் நடத்திய தீவிர விசாரணையில் காரில் போதைப் பொருட்கள் கடத்தி வந்தவர்கள் பெங்களூர் கார்ப்பரேஷன் காலனி ஜெயா நகரைச் சேர்ந்த முரளி என்பதும், இதேபோல் பெங்களூர் வெங்கடேசபுரம் பாரத் மாதே லே அவுட் பகுதியைச் சேர்ந்த ருத்ரகுமார் என்பதும், மற்றொருவர் திருவண்ணாமலை மாவட்டம் அனாந்தல் கிராமம் புது காலனியைச் சேர்ந்த முருகன் என்பதும் தெரியவந்தது. இவர்கள் பெங்களூரில் இருந்து கொண்டு வரப்பட்ட இந்த தடை செய்யப்பட்ட போதைப் பொருட்களை ஆரோவில் அடுத்த மொரட்டாண்டி பகுதியில் கடை நடத்தி வரும் நாகமணி என்பவருக்கு கொடுக்க வந்ததாகவும், இவர்களிடம் நாகமணி வாங்கிய பல்வேறு கடைகளுக்கு மொத்தமாக விற்பனை செய்ததும் தெரியவந்தது. இவர்களிடம் பெற்ற வாக்குமூலத்தின் அடிப்படையில் மொரட்டாண்டி கடைக்கு சென்ற காவல்துறையினர் நாகமணி கடையில் சோதனை செய்தபோது அங்கிருந்து போதைப் பொருட்களையும் பறிமுதல் செய்தனர். பெங்களூரில் இருந்து மொரட்டாண்டி பகுதிக்கு போதைப் பொருட்களை கடத்தி வந்த முரளி, ருத்ரகுமார், முருகன் ஆகியோரை கைது செய்த காவல்துறையினர் கடை வியாபாரி நாகமணியையும் கைது செய்தனர். பெங்களூருவில் இருந்து போதைப் பொருட்கள் கடத்தி வரப்பட்ட காரையும் பறிமுதல் செய்தனர். இவர்களுக்கு பின்னால் இருக்கும் போதைப்பொருள் கடத்தல் கும்பல் குறித்தும் காவல்துறை ஆய்வாளர் தேவேந்திரன் தலைமையிலான காவல்துறையினர் தீவிர விசாரணை நடத்தி வருகின்றனர்.
Top quality service by global number one brand Samsung. Only at Samsung Smart Plaza, largest single brand store in Pondicherry. Number 104, Anna Salai, Pondicherry. Puducherry உங்கள் AMN TV செய்திகளை யூடியூபில் உடனுக்குடன் காண AMN TV Pondicherry சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பெல் பட்டனை மறக்காமல் கிளிக் செய்யுங்கள்.